மூடு டாஸ்மாக மூடு.
இந்த அறிவாலயத்தோட செல்லப்பிராணி மீண்டும் கொலைக்க தொடங்கி இருக்கு.
ஒரு சங்கீத சக்கரவர்த்தி இதுக்கு மேல அவமானப்படுத்தாதடா டேய்.
சந்தையில ஊதுவத்தி விக்கிற மாதிரி ஒரு தொண்டை, நீ சங்கீத சக்கரவர்த்தியாடா?
இந்த சங்கீத சக்கரவர்த்தியோட ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கோவன். அந்த பேரை இந்த வீடியோவுக்கு நம்ம பயன்படுத்த போறது கிடையாது. ஏன்னா ஊருக்குள்ள எத்தனையோ நல்ல கோவன்கள் இருப்பாங்க, எத்தனையோ புண்ணியவான்கள் அந்த பேரோட இருப்பாங்க. அவங்களுடைய மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆளோட பேரை இந்த வீடியோவுக்காக கோவணம் அப்படின்னு மாத்த போறோம். அந்த பேர், அந்த கோவணம் அப்படிங்கிற பேரு இந்த ஆளுக்கு அப்படியே ரொம்ப சூப்பரா பொருந்தி இருக்கு. அறிவாலயத்துக்கு சாதாரண முட்டு கிடையாது, சாதாரண முட்டெல்லாம் கொடுக்கல, அறிவாலயத்துக்கு மொத்தமா கோவணமா மாறி பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காப்ல.
கைது சிறைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம்.
ஆஹா, கைது சிறைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம் அப்படின்னு இந்த கோவணம் வாய்க்கிலேயே பேசியிருக்காப்ல. இது உண்மை என்ன? இந்த கோவணம் பேசுனது உண்மை அப்படின்னா அதிமுக ஆட்சியில தெரு தெருவா பாடினாப்ல, மூடு டாஸ்மாக்க மூடு, ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ்ல அப்படின்னு வாயில வந்ததெல்லாம் கொச்ச கொச்சையா பாட்டா பாடினாப்லயே, அதே காட்சிகள் இப்ப ஏதாவது மாறி இருக்கா? அதிமுக ஆட்சியில சாராய கடைகள் இருந்துச்சு, அதே சாராய கடைகள் இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதை விட கொஞ்சம் தாண்டி கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணங்கள். இப்ப திமுக காரங்களை பார்த்தீங்கன்னா கட்சியோட மீட்டிங் நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல வரிசையா உட்கார வச்சு சாப்பாடோட சேர்த்து சாராயத்தையும் பரிமாறிட்டு இருக்காங்க. அதை பத்தியெல்லாம் இந்த ஆளு கொஞ்சம் கூட கண்டிக்கவே இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களை கொச்ச கொச்சையா பாட்டு பாடின இதே கோவணம் ஏன் இப்ப கோபாலபுரத்தை பத்தி பாடலை? எனக்கு கூட ஒரே சந்தேகங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த தேர்தல் காலகட்டங்களில் தெரு தெருவா தொண்டக்கிளியா பாடினாப்புல நிறைய பேர் நம்முடைய நண்பர்கள்லாம் அந்த போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த ஆளோட புகைப்படத்தை டிபியா கூட வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா கோவன் நடுநிலையா பாடுறாப்புல அப்படின்னு டிபியா கூட வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படியே காட்சிகள் மாற தொடங்குது. திமுக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்தோடனே இந்த கோவனோட பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை. நான் கூட கேட்டேன், யோ என்னையா இது, ஊர்ல கண்ணீரஞ்சலி போஸ்டர்லாம் எங்கேயுமே நான் பார்க்கல, இந்த கோவன் உண்மையில இருக்காரா இல்லை இல்லையா அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு தான் இந்த கோவணம் சிக்கி இருக்கு.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல இது.
எங்க சிக்கி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திகாவோட மேடையில முன்னாள் சாராயத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிளக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, பின்னாடி பேனர்லாம் இருக்கு. அது முன்னாடி நின்றுட்டு சிங்குச்சான் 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 அப்படின்னு ஆடி இந்த தீக்காக்காரங்களுக்கு மொரட்டு முட்டா கொடுத்துட்டு இருக்கு இந்த கோவணம்.
என்ன பண்ற?
இவங்களுக்கெல்லாம் மதுவை ஒழிக்கணும், சாராயம் குடிச்சு இளைய சமுதாயம் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்களா அப்படின்லாம் இந்த கோவணத்துக்கு எந்த வித கவலையும் கிடையாது. ஒரே ஒரு நோக்கம், காசு, பணம், துட்டு, மணி, மணி அப்படின்னு தான் இவங்களுடைய மிகப்பெரிய நோக்கமா இருக்கு. ஆனா காசுக்கு நாங்க விலை போக மாட்டோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுறாங்க. நீங்க வேணா பாருங்க, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சியில தேர்தல் நெருங்குற காலகட்டங்கள்ல இந்த மாதிரி வாடகை வாயன்கள்லாம் ரொம்ப ஆக்டிவா இருந்துட்டு இருந்தாங்க. இந்த திருமுருகன் காந்தி, இந்த பியூஷ் மனுஷ், அப்புறம் இந்த கோவணம், இவங்கெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல பயங்கர ஆக்டிவா இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இப்ப நான்கு வருடங்கள் ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. மீண்டும் தேர்தல் வரப்போகுது, இவங்களை மீண்டும் திமுக களத்தில் இறங்கி விடும். இந்த வாடகை வாயங்கள் கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு எங்கெல்லாமோ போய் கடிச்சு வைப்பாங்க. ஏன்னா அறிவாலயத்தோட செல்ல பிராணியாச்சே, அதுதான் இவங்களோட நோக்கமும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவும் அதுதான். இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அவர்களை இந்த கோவணம் விழுந்து விழுந்து கடிச்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, விஜயால முதல் முதலாக மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான். ஏன்னா திமுக என்ன அரசியலை பேசுறாப்லையோ அதே தான் விஜயும் பேசுறாப்ல. இந்த சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு தான் இவங்களுடைய ஓட்டு அப்படின்னு திமுக கொஞ்சம் கௌரவமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் சுக்கு நூறா நொறுங்க போகுது. அந்த பயத்துல இந்த மாதிரி வாடகை வாயன்கள் இறக்கி விட்டு இப்ப ஜோசப் விஜய்க்கும் நமக்கும் கருத்தியல்ல மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. ஆனா விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கொச்ச கொச்சையா இந்த கோவணம் விமர்சனம் பண்ணியிருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, விஜய் அவர்களுடைய வாழ்க்கை மோசமா இருக்குன்னு சொல்ற, அதை விட அதை விட பால்டாயலோட கதையை எடுத்துக்க, இல்ல ஈவே ராமசாமியோட கதையெல்லாம் எடுத்துப்பாரு, மிகப்பெரிய நாத்தம் பிடிச்ச கதையா தான் இருக்கும். அதை பத்தி பாட வேண்டியது தானே. நீங்க வேணா பாருங்க, இன்னும் நாட்கள் போக போக இந்த கோவணத்தோட ஆட்டம்லாம் வேற லெவல்ல இருக்கும். எங்கேயாவது ஊர் பக்கம் வந்தா மக்கள் வந்து செருப்பை பொன்முடிக்கு எப்படி வந்து இந்த சேத்தையும் சாணியும் முக்கி அடிச்சாங்கல்ல, மக்கள் வந்து மனுஷனையும் சாணியும் முக்கி இந்த கோவணத்தெல்லாம் விரட்டி அடிக்கணும். ஏன்னா சமுதாயத்துக்கு மிகப்பெரிய தீங்கு இந்த கோவணம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திமுக காரவங்களும் இந்த இண்டி கூட்டணியினரும் கதற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மத்திய அரசாங்கம் இடியா ஒரு செய்தி இறக்கியிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்னு நேத்து மத்திய அமைச்சராக இருக்கிற அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிவிச்சதிலிருந்து இங்க இருக்கின்ற எல்லா கொத்தடிமைகளும் இந்த இண்டி கூட்டணியில் இருக்கிற பப்பு ராகுல் பூந்தி வரைக்கும் பயங்கரமா கதறிட்டு வராங்க. இந்த பப்பு என்ன சொல்லிக்காப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற காங்கிரசின் கொள்கையை பாஜக அரசு ஏற்றுள்ளது. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நெருக்கடிக்கு மத்திய அரசு பணிந்துள்ளது.
என்னடா அது வேடிக்கையா இருக்கு? காங்கிரஸ் கட்சி என்ன சீமான் கட்சியா? தமிழகத்துல இப்போதைய நிலைமையில சீமான் கட்சியோட கீழே தான் இருக்காங்க, அது வேற கதை. ஆனா இந்தியாவை எவ்வளவு ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க, அரை நூற்றாண்டுக்கு மேல ஆண்டு விட்டு இனிமேதான் ஆட்சிக்கு வர்ற போற மாதிரி இந்த ராகுல் பூந்தி உண்மையிலே இந்த ஆளுக்கெல்லாம் மண்டையில மசாலா இருக்கான்னு தெரியல. மக்கள் கேட்க மாட்டாங்களா? யோ, இத்தனை வருஷம் நீங்க ஆட்சியில இருந்தீங்க, என்னத்தை கிழிச்சீங்க? அப்போ வந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டியதானே, கொண்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு மக்கள் இன்னைக்கு செருப்படி கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு திமுகவுக்கு கிடைத்த வெற்றி, திமுக கொடுத்த அழுத்தத்தினால மத்திய அரசு பணிஞ்சிச்சு அப்படின்னு இவரும் சொல்லியிருக்காரு. திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து திமுகவோட சப்போர்ட் இல்லைன்னா காங்கிரஸோட ஆட்சியே இருக்காது அப்படிங்கிற நிலைமை இருந்த போதெல்லாம் இவங்க எந்தவித அழுத்தமும் கொடுக்கல. அழுத்தம் கொடுத்தாங்க, காலுக்கு தான் அழுத்தம் கொடுத்தாங்களே தவிர வேற எதுக்குமே அழுத்தம் கொடுக்கல. இன்னைக்கு வாய்க்கிலேயே என்னமோ பரம்பரை பரம்பரையா இவங்க அந்த கொள்கையை வச்சிருந்ததாகவும் இவங்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்பே கிடைக்கவில்லை அப்படிங்கிற போலவும் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் கருத்து சொல்ற பிளாஸ்டிக் சேர் திருமா என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, மக்கள் தொகை கணக்கெடுப்பை எப்போது நடக்கும் என்று தெரியாத நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பை சேர்க்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பது வெறும் கண் துடைப்பாக தான் இருக்கும். இவர் விஞ்ஞானி பக்காவா கணிச்சிருக்காப்ல. ம் எனினும் அடுத்து ஒரு இக்கு வைக்கிறாப்ல, எனினும் ஒன்றிய அரசின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டிருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு மனசாட்சியே இல்லாம உருட்டி இருக்காங்க. மனசாட்சியே இல்லாம உருட்டி இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், விசிக திருமாவளவனா இருக்கட்டும், மற்றும் பல இந்த மம்தா கிம்தா இவங்க எல்லாருமே எல்லாருமே ஒரே வார்த்தை சொல்றாங்க, நாங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்துட்டாரு, மிரண்டுட்டாரு அப்படின்னு பேக்குத்தனமா கோமாளித்தனமா உருட்டுறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க காலங்காலமா சொன்னீங்க, தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சொன்னார் எங்களுக்கு நீட்டு தேர்வுல நாங்கள் எதிர்ப்போம், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னார். என்ஆர்சி வேண்டாம், சிஏஏ வேண்டாம், அப்புறம் வக்பு த சட்ட திருத்தம் வேண்டாம், த்ரீ செவன்டி ஆர்டிகளை காஷ்மீரில் தட்டி தூக்குனது வேண்டாம், ராமர் கோயில் வேண்டாம் அப்படின்னு என்னென்னமோ கத்துனீங்க, கதர்னீங்க. ஏன் எல்லாரையும் தூண்டி விட்டு நாடு ஃபுல்லாக போராட்டம் கலவரம் என்னென்னமோ பண்ணீங்க. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களெல்லாம் ஒரு கூந்தலா கூட மதிக்கல. அப்படி இருக்கையில இதெல்லாம் சும்மா உப்பு சப்பு இல்லாத ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இந்த விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா பீகாரு, அப்புறம் அங்கங்கே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு set of group of people தான் அவங்க வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து செவிமடுத்து இவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்துட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் மிகப்பெரிய காமெடி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதுதான் மிகப்பெரிய காமெடியா இருக்கும். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு செமத்தியா ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, அடுத்து பீகார் எலெக்ஷன் வருது, அடுத்து இந்த எலெக்ஷன் வருது, நம்ம எப்படியாவது இதை சொல்லி ஓட்டு வாங்கிடணும், இதை ஒரு தேர்தல் அறிக்கையா வெளியிட்டு போன வாட்டி ஒரு லட்சம் தரேன்னு ஒரு கையெழுத்துல வாங்கினாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பிளானை போடலாம்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு செம ஆப்பா வச்சிருக்காரு. காங்கிரஸ்கார பசங்களும் இந்த இண்டி கூட்டணியினரும் இந்த திமுக காரங்களும் அதை நினைச்சு பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ், இவன் சமீபத்தில் சுண்டிவிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்தான். அந்த நேர்காணலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் மீது வன்மத்தை கக்கியிருக்கான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது வன்மத்தை கக்கியிருக்கான். அதுல ஒரு கேள்வியை கேட்டிருக்கான் பாருங்க, தமிழ்நாடு எதிர்க்குது இல்ல, காதுல வாங்க மாட்டியா அப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுத்திருக்கான். டேய், எங்கடா தமிழ்நாடை எதிர்க்குது? இன்னும் சொல்ல போனா திமுகவே முழுக்க எதிர்க்கல. திமுக காரவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு பில்டப்பை தான் கொடுப்பாங்க. நாங்கள் ஹிந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹிந்தி பள்ளிக்கூடங்கள் அவங்களே நடத்துவாங்க. அவங்க குழந்தைகளை பிரெஞ்சு, உருது அப்படின்னு எல்லா மொழியும் படிக்க வைப்பாங்க. ஆனால் பில்டப் மட்டும் காட்டுவாங்க. அதுக்கு ஒத்தோதுற மாதிரி இந்த பிரகாஷ்ராஜ், இந்த வன்ம குடோன் இருக்கான் பாருங்க, சாக்கடவாய், இவனும் பேசியிருக்கான். நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடை எதிர்க்கிற ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, காவிரி விவகாரம். காவிரியில இதுவரைக்கும் சரியான முறையில் கர்நாடகா நீர் திறந்து விட்டதே கிடையாது. அதை தான் தமிழக மக்கள் ஒட்டு மொத்தமாக எதிர்க்கிறாங்க. இதை பற்றி இந்த சாக்கடை வாயன் பிரகாஷ்ராஜோட கருத்து என்ன? இதை இந்த நாங்களாம் நடுநிலையா கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த குணசேகரனும் கேட்கல, இவனும் பதிலே சொல்லல. இவனுங்களெல்லாம் மக்கள் மத்தியில நிச்சயமாக அம்பலப்படுத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பயங்கரவாதத்தை தூண்டுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆனால் அதற்காக ஒரு போர் தேவையா அப்படின்னு, போர் தேவையில்லையா அப்படின்னு பேசியிருக்காப்ல. என்னையா இது கொடுமையா இருக்கு. அறிவாலயத்துல பிளாஸ்டிக் சேருக்காக இன்பாவுக்கு சேவகம் பண்றவங்க எல்லாம் போரை பத்தி பேசுறாங்க. கால கொடுமை, இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் ஜி இருக்கார்ல, செம காமெடியா பண்ணிருக்காரு. நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை வென்றாலும் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் என்ன சொல்றாங்க? திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டெபாசிட் இழந்தா கூட ஆச்சரியம் இல்லை அப்படின்னு மக்கள் காரி துப்பிட்டு வர்றாங்க. ஆனா முதலமைச்சர் இப்படியெல்லாம் மனசாட்சியே இல்லாம பேசியிருக்காரு பாத்தீங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா அறிவாலய திருவோடு ஏந்திகள், அறிவாலய முட்டு கொடுக்கிகள், அறிவாலய என்னெல்லாமா நம்ம சொல்லிட்டு போலாம்.
வை கோபாலசாமியோட மகன் முன்னாள் சிகரெட் வியாபாரி துரை வைகோ என்ன தெரியுமா சொல்லிக்காப்ல, வைகோவுக்கு எம்பி சீட் வழங்காவிட்டாலும் திமுக கூட்டணியில் தான் தொடருவோம் தொடருவோம் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்காங்க. அடிச்சு விரட்டினா கூட போக மாட்டோமையா அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சிருக்காங்க. பிச்சை போட்டாலும் போடாவிட்டாலும் நாங்க திமுகவுக்கு சொம்படிக்கிறத நிப்பாட்ட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இவங்க எல்லாம் பார்க்கல உண்மையிலே பரிதாபமா இருக்குங்க. அதாவது வாரிசுக்கு எதிராக தனி கட்சி தொடங்கி அந்த வாரிசுக்கு கீழேயே அவங்களுக்கு சேவகம் பண்ற மாதிரி முட்டு கொடுத்து கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. அடுத்து பாருங்க, கருணாநிதி இருந்தால் ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை என்று சொல்லியிருப்பார். இது யார் தெரியுமா சொல்லியிருக்கா? நமக்கு நாமே நாயகன் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு அவரே வந்து பாராட்டி இருக்காரு. ஏன்னா மக்கள் பாராட்ட போறதில்ல, நமக்கு நாமே பாராட்டினாதான் உண்டு அப்படின்னு அவருக்கு அவரே பாராட்டி இருக்காரு. அதுக்கு மக்கள் என்ன தெரியுமா எடுத்து போட்டிருக்காங்க? கருணாநிதி அவர்கள் கடந்த காலகட்டங்களில் போட்ட ஒரு பதிவை எடுத்து போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓர் அமைச்சரவையில் தவறு செய்த அமைச்சர்களை இத்தனை பேர் என்றால் அந்த கட்சியின் செயல்பாடு எத்தகையது, அந்த கட்சியை ஆட்சிக்கு வர விடலாமா அப்படின்னு அதிமுக ஆட்சி காலத்துல கருணாநிதி அவர்கள் பொங்கி இருக்காங்க. அதே பொங்கல் இப்பவும் அவர் இருந்தா பொங்குவாரு அப்படின்னு மக்கள் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அமைச்சர் பொன்முடியா இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அப்புறம் வந்து சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி, அப்புறம் வந்து ரகுபதி, ஏகப்பட்ட திமுக அமைச்சரவை ஒட்டு மொத்தமா இன்னைக்கு வழக்குகளை சிக்கியிருக்கு. அதை பத்தி தான் மக்கள் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.